A is equal to set of A plus root five B. ஏயும் பியும் முழு எண்கள் என்க. வழக்கமான பெருக்கல் ஏயின் மீது ஓர் ஈருறுப்பு செயல் ஆகுமா என பரிசோதிக்க. ஸோ வந்து என்ன கொடுத்துருக்குறாங்க, இங்கே உள்ள கணம் வந்து ஏ அப்படிங்கிற கணம் வந்து என்னதுன்னா ஏ பிளஸ் ரூட் அஞ்சு பி என்ற வடிவில் உள்ள எண்கள். இதில் ஏயும் பியும் வந்து என்னது முழு எண்கள். ஓகே, ஸோ வந்து என்ன செயலி கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா வழக்கமான பெருக்கல். ஸோ நார்மல் மல்டிப்ளிகேஷன் தான் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஓகே, இப்போ நாம் வந்து ஈருறுப்பு செயலி அப்படிங்கிறத வந்து எப்படி ப்ரூஃப் பண்ணணும் அப்படின்னா இங்கேருந்து ரெண்டு நம்பர் எடுக்கணும். ஓகே, அந்த நம்பரை வந்து இங்கே வந்து செயலி வந்து என்னது பெருக்கல். ஸோ பெருக்கல் யூஸ் பண்ணும்போது கிடைக்கிற ஆன்சரும் இந்த கணத்தில் இருக்குது அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா அது ஒரு ஈருறுப்பு செயலாகும். இந்த கணத்தில் இருக்குது அப்படின்னா அது வந்து எந்த வடிவத்தில் இருக்கணும், ஏ பிளஸ் ரூட்டு அஞ்சு பி அப்படிங்கிற வடிவத்தில் இருக்கணும். ஓகே, ஸோ இப்போ வந்து என்னன்னா வந்து இதுல இருந்து ரெண்டு நம்பர் எடுக்கலாம். M comma N belongs to A என்க. அதாவது எம்மும் என்னும் ஏல உள்ள ஒரு உறுப்பு என்க. அப்ப எம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னா ஏ பிளஸ் ரூட் அஞ்சு பி, இங்க ஏயும் பியும் ஒரு முழு எண்கள். ஓகே, அதே போல என் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னா சி பிளஸ் ரூட் அஞ்சு டி, இங்க சியும் டியும் முழு எண்கள். ஸோ இதுதான் வந்து ஏல இருக்கிறதுக்கான அடையாளம். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா நார்மல் மல்டிப்ளிகேஷன், அதாவது வழக்கமான பெருக்கல். ஸோ எம் பெருக்கல் N is equal to A plus B root five பெருக்கல் C plus D root five. Okay, இது எப்படி பெருக்கோம் நம்ம? ஃபர்ஸ்ட் ஏ வச்சு, இது வழக்கமான பெருக்கல். ஸோ ஏ வச்சு இந்த ரெண்டு டைம் பெருக்கணும், அதுக்கப்புறம் பியை வச்சு இந்த ரெண்டு டைமும் பெருக்கணும். ஸோ ஏ வச்சு இது பெருக்கும் என்னது A C plus A D root five, அதுக்கப்புறம் பி வச்சு பெருக்கும்போது so plus B root five பெருக்கல் C plus B D root five பெருக்கல் ரூட் ஃபைவ். ஓகே, ஸோ இங்கே வந்து என்னது ஏசி, அதுக்கப்புறம் ப்ளஸ் இந்த ரெண்டு டேர்ம் பெருக்கும்போது என்னது அஞ்சு பிடி, ஏன்னா இங்கே ரூட் அஞ்சு ரூட் அஞ்சு பெருக்கும்போது அஞ்சு கிடைக்கும். ஸோ அஞ்சு பிடி. ஓகே, ப்ளஸ் இந்த ரெண்டுலேயுமே ரூட் அஞ்சு இருக்குது, அதனால வந்து ஏடி ப்ளஸ் பிசி, இது வந்து என்னது காமனாக ரூட் அஞ்சு வெளியில் எடுக்கும்போது மீதி உள்ள டேர்ம்ஸ். ஓகே, ஸோ இப்போ வந்து என்னென்னா இது வந்து சம்திங் பிளஸ் சம்திங் பெருக்கல் ரூட் ஃபைவ். ஸோ இந்த இந்த வடிவத்தில் இருக்குது. இப்போ நம்ம என்ன வெரிஃபை பண்ணணும் அப்படின்னா இந்த நம்பர் வந்து என்னது முழு எண்களா அப்படின்னு சொல்லி வெரிஃபை பண்ணணும். ஓகே, ஸோ நமக்கு என்ன தெரியும்? ஏயும் பியும் முழு எண்கள்னு தெரியும், சியும் டியும் முழு எண்கள்னு தெரியும். ஸோ அதுலேருந்து என்ன அப்படின்னா இந்த ஏசி பிளஸ் அஞ்சு பிடி, அதுக்கப்புறம் இந்த ஏடி பிளஸ் பிசி, இது வந்து முழு எண்கள் அப்படின்னு சொல்லணும். ஓகே, ஸோ நமக்கு தெரியும் ஏயும் பியும் ஏபிசிடி எல்லாமே வந்து முழு எண்கள் அப்படிங்கிறதுனால ரெண்டு முழு எண்களை பெருக்கும்போது நமக்கு முழு எண்கள் தான் கிடைக்கும். அதுக்கப்புறம் அதோட ஒரு அஞ்சை பெருக்கும்போது நமக்கு முழு எண்ணாக தான் இருக்கும். அந்த ரெண்டையும் கூட்டும் போதும் நமக்கு முழு எண்ணாக தான் இருக்கும். ஸோ அதே இதுபடி இந்த ரெண்டுமே என்னது முழு எண்கள் தான். ஓகே, அதை நம்ம இங்கே எழுதிக்கலாம். ஏ பி சி மற்றும் டி முழு எண்கள் ஆகையால் ஏசி பிடி ஏடி பிசி ஆகியவை முழு எண்கள். மேலும் ஏசி பிளஸ் அஞ்சு பிடி மற்றும் ஏடி பிளஸ் பிசி முழு எண்கள் ஆகும். ஸோ இது வந்து முழு எண்கள் அப்படிங்கிற காரணத்தினால இது வந்து ஏ அப்படிங்கிற கணத்தில் இருக்கும். ஏன்னா முழு எண் பிளஸ் முழு எண் பெருக்கல் ரூட் அஞ்சு இந்த வடிவத்தில் இருக்கிற காரணத்தினால இது வந்து ஏல இருக்கும். ஸோ எனவே இம்ப்ளைஸ் எம் பெருக்கல் என் ஒரு ஏயில உள்ள ஒரு உறுப்பு. ஸோ எனவே ஏயின் மீது வழக்கமான பெருக்கல் ஓர் ஈருறுப்பு செயலி ஆகும். ஸோ அதை தான் வந்து பரிசோதனை பண்ண சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நம்ம பரிசோதனை பண்ணதில் நமக்கு என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா இது வந்து ஏயின் மீது வழக்கமான பெருக்கல் வந்தனது ஒரு ஈருறுப்பு செயலி தான் அப்படின்னு சொல்லி நமக்கு கிடைச்சிருக்கு.